ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிலுக்கு நம்ம உடம்புக்கு எனர்ஜி எல்லாம் லாஸ் ஆயிரும். அதுக்கு உடம்புக்கு வலிமை தரக்கூடிய கேப்ப புட்டு தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் கேப்ப மாவை இந்த மாதிரி சலிச்சிட்டு கொஞ்சம் உப்பை வந்து சேர்த்துட்டு முதலே நல்லா வந்து கிளறுங்க. ஏன்னா முதலே நீங்கள் உப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா மாவோடு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியை எடுத்து நீங்கள் எப்படி புட்டு அப்படின்னாவே நம்ம பிசைறதுலாங்க இருக்குது. தண்ணி எப்பவுமே நீங்கள் அப்படியே ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி கையில் ஊற்றிட்டு அப்படியே தொளிச்சு தொளிச்சு வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிசைங்க. இங்கே பாருங்கள், நானும் அந்த மாதிரி தான் வந்து பிசைகிறேன். இதே மெத்தடில் வந்து பிசைஞ்சிங்க அப்படின்னா புட்டு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ரெண்டாவது நம்ம வந்து கேப்பை கம்பு, இந்த மாதிரி கேப்பை கம்பு இதில் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப வந்துட்டு எனர்ஜியாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா வந்து பிசைஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி தண்ணியை போட்டு எப்பயுமே தண்ணி வந்து நிறையா ஊற்றிட்டிங்க அப்படின்னா சம்டைம்ஸ் மாவு வந்து தண்ணியை இழுத்துட்டு கொல கொலன்னு ஆயிரும். அதுவும் உன்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியாது. அதுக்காக தான் வந்து தண்ணியை எப்பயுமே வந்து தொளிச்சு தொளிச்சு வந்து பண்ணணும். மாவு வந்து நீங்கள் பிசையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து உரு நல்லா அப்படி பிடிச்சிங்க அப்படின்னா மாவு வந்து இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். அப்போ தான் நீங்கள் வந்து பிசைஞ்சது வந்து கரெக்டாக இருக்கணும், பக்குவம் வந்து கரெக்டாக இருக்கும்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி விடாமல் இருந்தீங்க அப்படின்னா வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். அப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கனாலும் அது வந்து பச்சையாக இருக்க மாதிரியே உங்களுக்கு வந்து தோணும். அதனால் எப்பயுமே இந்த மாதிரி மாவு வந்து பிசைஞ்சிக்குங்க. இப்போ நம்ம வந்து இந்த தட்டில் தான் வந்து அவிக்க போகிறோம். இதை வந்து அவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை கையில் விட்டுட்டு இதில் ஃபுல்லாக வந்து தடவிக்கிறீங்க. அப்போ தான் உங்களுக்கு புட்டு வந்து அவிஞ்சு கீழே ஒட்டாமல் வந்து வருங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வந்து தடவியாச்சு, எல்லா சைடும் வந்து தடவியாச்சு. தடவுனதுக்கு அப்புறமா இந்த புட்டை அள்ளி இது வந்து ஒரே டயத்தில் வந்து அவிச்சு எடுத்துடலாம். ஏன்னா இந்த மாதிரி மாவு பிசைஞ்சோம் அப்படின்னா இந்த இதில் ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் போதுங்க. இந்த பக்குவத்தில் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி நிறையா விட்டாலும் புட்டுக்கு பிரச்சனை, தம் தண்ணி வந்து கம்மியாக விட்டாலும் புட்டுக்கு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னா பத்தே நிமிஷத்தில் சூப்பரான உடம்புக்கு வலிமை தரக்கூடிய புட்டு வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் வந்துட்டு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் அவிய வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரிக்கு சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து புட்டு நல்லா உதிரி உதிரியாக இதில் வச்சுட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எப்பயுமே கீழே கொதிச்சதுக்கப்புறமா மேலே தூக்கி வைங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் அவசர அவசரமாக வச்சிங்க அப்படின்னா இந்த புட்டு வந்து ஒரு கடுத்த மாதிரி ஒரு இது வரும், ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்து வரும். அதனால நீங்கள் எப்பயுமே தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த புட்டை வந்து மேலே தூக்கி வச்சிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் அவிஞ்சிரும். இப்போ அவியறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் அவிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் தேங்காய் துருவலை மேலே துருவி விட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு திருப்பியும் வந்து அவிய வைங்க. சூப்பரான புட்டு வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா இடத்துலையும் வந்துட்டு அந்த தேங்காய் தேங்காய் பூ வந்து பரப்பி விட்டாச்சு. பரப்பி விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். திரும்பவும் க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வேக வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக புட்டு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து வெல்லம், நாட்டு சக்கரை, சுகரு எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறங்க புட்டில். அப்போ தான் உங்களுக்கு வந்து அடைக்காமல் இருக்கும் சாப்பிடையில. நல்லெண்ணெய் ஊற்றும் போது புட்டு இன்னுமே வந்து வாசமாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ, ஒரு ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம்.